2019ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட BLUSMART எனும் நிறுவனம் இந்தியாவில் 100% மின்சார வாகனங்களை மட்டுமே பயன்படுத்தும் முதல் வாடகை கார் சேவை நிறுவனமாகும். வேகமாக வளர்ந்து வந்த இந்த நிறுவனம் தனது செயல்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு டெல்லி, பெங்களூரு மற்றும் மும்பை ஆகிய முக்கிய நகரங்களில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி சர்வதேச விமான நிலையமும் கூட BLUSMART சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஒரு வெற்றிகரமான ஸ்டார்ட் அப் நிறுவனம் திடீரென தனது சேவைகளை நிறுத்துவது என்பது அசாதாரணமான நிகழ்வு. இது அந்நிறுவனம் ஆழமான நிதி மற்றும் நிர்வாக ரீதியிலான சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த திடீர் சேவை நிறுத்தம் மற்ற வாடகை கார் சேவை நிறுவனங்களான ஊபர் மற்றும் ஓலா போன்ற நிறுவனங்களுக்கு மேலும் ஒரு வாய்ப்பாக அமையக்கூடும். இந்த சேவை நிறுத்தத்திற்கு முக்கிய காரணம் BLUSMART நிறுவனத்தின் இணை நிறுவனர் மீது செபி நடத்தும் விசாரணையாகும். BLUSMART நிறுவனத்தின் இணை நிறுவனர் அன்மோல் சிங் ஜாக்கி மற்றும் அவரது சகோதரர் புனித் சிங் ஜாக்கி ஆகியோர் ஜென்சோல் என்ஜினியரிங் என்ற மற்றொரு நிறுவனத்தின் இயக்குநர்களாகவும் உள்ளனர். ஜென்சோல் என்ஜினியரிங் நிறுவனத்தில் நிதி முறைகேடுகள் நடந்திருப்பதாக செபி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிதி முறைகேடுகள் BLUSMARTுக்காக வாங்கப்பட்ட மின்சார வாகனங்களுக்கான கடன் நிதியிலிருந்து திசை திருப்பப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. BLUSMART மற்றும் ஜென்சோல் என்ஜினியரிங் ஆகிய இரு நிறுவனங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஜென்சோல் நிறுவனம் BLUSMARTுக்கு மின்சார வாகனங்களை வழங்கி வந்தது. இதுவே இந்த விசாரணைக்கு முக்கிய காரணமாகும். அதோடு ஜென்சோல் நிறுவனத்தின் நிதியில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக செபிக்கு புகாரும் சென்றுள்ளது. ஒரு நிறுவனத்தின் இணை நிறுவனர் மற்றொரு தொடர்புடைய நிறுவனத்தின் நிதி முறைகேடு காரணமாக விசாரிக்கப்படுவது இரு நிறுவனங்களின் நற்பெயருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இது போன்ற சம்பவங்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வின் அவசியத்தை உணர்த்துகின்றன. BLUSMART நிறுவனம் பல முக்கிய முதலீட்டாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கிரிக்கெட் வீரர் MS தோனியின் குடும்ப அலுவலகம் 2024ஆம் ஆண்டு BLUSMARTின் முந்தைய பி ரவுண்ட் நிதி திரட்டலில் பங்கேற்றது. நடிகை தீபிகா படுகோனின் குடும்ப அலுவலகமான KA என்டர்பிரைசஸில் 2019ஆம் ஆண்டு நிறுவனத்தின் ஆரம்பகால ஏஞ்சல் நிதி திரட்டலில் முதலீடு செய்தது. பாரத் பே நிறுவனத்தின் இணை நிறுவனர் அஷ்னீர் குரோவர் கூட BLUSMARTில் தனிப்பட்ட முறையில் 1.5 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார். இது போன்ற பிரபல முதலீட்டாளர்களும் BLUSMARTின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். BLUSMARTின் இணை நிறுவனர் அன்மோல் சிங் ஜாக்கி மற்றும் அவரது சகோதரர் புனித் சிங் ஜாக்கி ஆகியோர் அரசு நிறுவனங்களான இர்டா மற்றும் PFC இடமிருந்து பெற்ற 977.75 கோடி ரூபாய் கடன் நிதியில் 262 கோடி ரூபாய் வரை முறைகேடாக பயன்படுத்தியதாக செபி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிதியிலிருந்து சொகுசு பங்களா வாங்கியது, 26 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கோல்ஃப் உபகரணங்கள் வாங்கியது மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு பணப்பரிமாற்றம் செய்தது போன்ற தனிப்பட்ட ஆடம்பர செலவுகளுக்காக பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக ஜென்சோல் நிறுவனம் மின்சார வாகனங்களை வாங்குவதற்காக பெற்ற கடனிலிருந்து 42 கோடியே 94 லட்சம் ரூபாய் அன்மோல் சிங் ஜாக்கியின் கட்டுப்பாட்டில் உள்ள கேம்பிரிட்ஜ் வெஞ்சர்ஸ் LLP மூலம் சொகுசு பங்களா வாங்க பயன்படுத்தப்பட்டது. இதுகுறித்து செபி மேலும் கூறுகையில், ஜென்சோல் நிறுவனம் கடன் வழங்குநர்களிடம் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து ஏமாற்ற முயன்றதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த சம்பவம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பொது நிதியை பயன்படுத்தும் போது கடைபிடிக்க வேண்டிய கடுமையான நிதி ஒழுங்கு மற்றும் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்றும், கடன் வழங்குநர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் நிறுவனங்களின் நிதி அறிக்கைகளை கவனமாக ஆய்வு செய்ய வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் இது உணர்த்துகிறது. சேவை நிறுத்தம் குறித்து BLUSMART நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக எந்த காரணத்தையும் தெரிவிக்காமல் தற்காலிகமாக முன்பதிவுகளை நிறுத்தியுள்ளதாக மின்னஞ்சல் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. எனினும் சேவைகள் 90 நாட்களுக்குள் மீண்டும் தொடங்கப்படாவிட்டால் ப்ளூ வேலட் இருப்புகள் திருப்பி தரப்படும் என்று நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இந்த சேவை நிறுத்தத்தால் BLUSMART ஓட்டுநர்கள் வேலை இழந்துள்ளனர். பலர் தங்களது நிலுவைத் தொகை மற்றும் இழப்பீடு குறித்தும் கவலை தெரிவித்துள்ளார்கள். இந்த நிறுவனம் தனது மின்சார வாகனங்களை ஊபரின் தளத்திற்கு மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக ப்ளூ ஸ்மார்ட்டின் அன்றாட செயல்பாடுகள் முற்றிலும் முடங்கியுள்ளன. இந்த விசாரணையில் தீவிரம் காட்டும் செபி அன்மோல் சிங் ஜாக்கி மற்றும் புனித் சிங் ஜாக்கி ஆகிய இருவரையும் பங்கு சந்தையில் ஈடுபடவும் ஜென்சோல் நிறுவனத்தில் எந்த ஒரு முக்கிய பதவியையும் வகிக்கவும் தடை விதித்துள்ளது. மேலும் ஜென்சோல் என்ஜினியரிங் நிறுவனத்தின் கணக்குகளை ஆய்வு செய்ய தடயவியல் தணிக்கையாளர் ஒருவரை நியமிக்கவும் செபி உத்தரவிட்டுள்ளது. அதோடு ஜென்சோல் நிறுவனம் கடன் வாங்கிய இர்டா மற்றும் PFC ஆகிய நிறுவனங்களிடமிருந்து தகவல்களை பெற்று விசாரணையும் நடத்தி வருகின்றது. 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி டெல்லி NCRஇல் 9% சந்தை பங்கை கொண்டிருந்ததாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. BLUSMART இதுவரை 1.8 மில்லியனுக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. இந்த நிதி முறைகேடு சம்பவங்கள் இந்தியாவின் மின்சார வாகன பகிர்வு தொழிலின் எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு பின்னடைவாக இருக்கலாம் என்கின்றனர் பலர். சில வணிக ஆய்வாளர்கள் ப்ளூ ஸ்மார்ட்டின் வணிக மாதிரி குறைபாடுடையதாக இருந்ததாகவும் அதிக பணப்புழக்க நெருக்கடியை சந்தித்ததாகவும் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் நிர்வாகம் மற்றும் நிதி வெளிப்படைத்தன்மையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகின்றது. இச்சம்பவம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தங்கள் வணிகத்தை உருவாக்கும் போது நிதி ஒழுக்கம், நிர்வாக வெளிப்படைத்தன்மை மற்றும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை ஆகியவற்றை எவ்வளவு முக்கியமாக கருத வேண்டும் என்பதையே உணர்த்துகிறது.